இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை காலை நேர முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாவின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லா. எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகுட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் ஒன்று முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த அறுபத்தைந்து வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தி ஏழு தெமடகுட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்துறாதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்துறாதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன.
இஸ்லாமிக் புக் ஹவுஸின் மாபெரும் வருட இறுதி மலிவு விற்பனை. வாசிப்பாளர்களின் சொர்க்க பூமியான இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பது இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் வருட இறுதி மலிவு விற்பனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை. இம்மலிவு விற்பனையில் பாடசாலை நூல்கள், அப்பியாச புத்தகங்கள், உஷா துணை நூல்கள், கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மற்றும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நூல்கள், மாதிரி வினாவிடை பத்திரங்கள், சிறுகதை புத்தகங்கள் போன்றவற்றை பத்து வீதம் முதல் நாற்பது வீதம் வரையிலான விசேட விலை கழிவில் நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள், உங்களையும் அழைக்கிறது ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ், இலக்கம் எழுபத்தி ஏழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பது. வாட்ஸ்அப் இலக்கம் zero seven five seven four hundred eight hundred.
கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அம்பாறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் சம்மாந்துறை தாருஸ்ஸலாம் மகாவித்யாலயத்தில் மர்ஹூம் கலாநிதி எம் எச் எம் அஷ்ரப் ஞாபகார்த்த மகாபுல மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் அதிபர் ஏ ஏ அமீர் அவர்கள். நடுவர்களாக கடமையாற்றுகிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் எம் எச் எம் தாசிம், அறிவு களஞ்சியம் விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் எம் ஆர் எம் நியாஸ், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் எம் எச் எம் வசீர், தயாரிப்பாளர் ஜனாப் ஏ எம் முகமது ரலீம், புள்ளிப்பதிவாளர்களாக பாடசாலையின் பிரதி அதிபர் ஏ பி முகம்மது, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைமையகம் மற்றும் பிறை எஃப் எம் ஆகியவற்றில் தயாரிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் கடமையாற்றிய கலாபூஷணம் அல்ஹாஜ் யூனுஸ் கே ரஹ்மான், சாதனை விருதுகள் பலவற்றை வென்ற பிறை எஃப் எம் அறிவிப்பாளர் ரம்ஜானா ஜமீல், எழுத்தாளரும் கவிஞரும் வானொலியின் சிரேஷ்ட அபிமானியுமான Nintavur M I Usanar Saleem, இலங்கை முதலீட்டு சபையில் கடமையாற்றும் M T I Faris,
Addalaichenai ஆசிரியர் மிஃப்ராஸ் அல் ஹாஃபில்
A L M Hanifa மற்றும் ஏ எம் முகமது ஃபவுசோர் ஆகியோரோடு அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்கள் கொழும்பு ஒன்பது இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ். அதன் சார்பாக அதன் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சமூகம் அளித்திருக்கிறார்கள். பிரதம அதிதியாக சம்மாந்துறை பிரதேச செயலாளர் தேசபந்து அல்ஹாஜ் எஸ் எல் முகமது ஹனீஃபா கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தம் அணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கிறோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலய அணியினர். எனது இடது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம் அணித்தலைவி சஜீர் ஃபாத்திமா ரீஸ்மா.
தோல்வியே வெற்றிக்கான முதல் படி.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனின் திருப்பெயர்களில் அல் ஹுதா என்பதன் பொருள் யாது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
நேர் வழிகாட்டக்கூடியது.
நேர் வழிகாட்டி, நேர் வழிகாட்டி கூடியது என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி முஷ்ராக் ஃபாத்திமா சஜா அணித்தலைவி.
பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள்.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஸ்லாமிய இளமை வரலாற்றில் சாதனை படைத்த இளைஞர்கள் பட்டியல்களில் சிந்து பிரதேசத்தை வெற்றி கொண்டவரின் பெயர் என்ன?
முஹம்மத் பின் காசிம் அவர்கள்.
சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம் முகமது இப்ராஹிம் ஃபாத்திமா ஹிபா.
முயற்சி செய்தால் முடியாததென்று ஒன்றுமில்லை.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஃபர்லான தொழுகையின் போது முதல் அத்தஹியாத் ஓத வேண்டிய தொழுகைகள் எவை? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பத்தை அதே அணியினருக்கு விடுகிறோம்.
லுஹர்.
விடை பூரணமடையவில்லை. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
லுஹர், அசர், இஷா.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டேன். முதல் அத்தஹியாத் ஓதுவது லுஹர், அசர், மஅரிப், இஷா. இந்த நான்கும் சரியாக பூரணமடையாத காரணத்தினால் நாங்கள் எவருக்கும் புள்ளிகளை வழங்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது ஷாக்கிர் ஃபாத்திமா சஹ்ரத், சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
தோல்வி உன்னை துரத்துமானால் நீ வெற்றியை நோக்கி ஓடு.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஹதீஸ் ஆதாரங்களில் உழைப்பு வரிசையில் விவசாய பயிர்ச்செய்கை நடவடிக்கையை மேற்கொண்ட உலகின் முதல் மனிதனாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன்மாரில் ஒருவரின் பெயர் என்ன?
காஃபில்.
ஹாஃபில் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஆதம்பாவா ஃபாத்திமா ஹனா, சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம்.
சுத்தம் ஈமானின் பாதியாகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புதல்வர்களில் ஒருவர் கால்நடை வளர்ப்பை தமக்குரிய விசேட தொழில் முயற்சியாக மேற்கொண்டு வந்தார். அந்த மகனின் பெயர் என்ன?
ஹாஃபில்.
ஹாஃபில் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது இப்ராஹிம் ஃபாத்திமா, சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
காலத்தின் அளவை விட கடமைகளின் கனதி அதிகம்.
இதோ உங்களுக்கான கேள்வி. எல்லா தொழுகைகளின் இறுதி ரக்அத்தின் இரண்டாம் சுஜூதுக்கு பின் கடைசி அத்தஹியாத்துக்காக உட்காருகிறோம். கடைசி அத்தஹியாத் இருப்புக்கு வழங்கப்படும் அரபு சொற்பிரயோகம் என்ன?
தவர்ருக்.
தவர்ருக் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் லாஃபீர் ஷிஹாப் அகமட், சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம்.
அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல்லாஹ்வுக்குரிய அழகிய திருநாமங்களில் பொறுப்பேற்பவன் அல்லது பொறுப்பாளன் என்ற பொருளை அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் உள்ளடக்கும் அரபு பதம் யாது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
ரில்வான்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அல் வக்கீல். அல் வக்கீல் என்பது சரியான விடை. எந்த அணியினருக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக விடையளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் தமீம் ஃபதீஹா, சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
தீய நட்பை விட தனிமை சிறந்தது.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனுக்கான நாமங்களில் அல் முஹைமின் என்பதன் தமிழ் பொருள் எவ்வாறு அமைகிறது?
பாதுகாவல்.
பாதுகாவல் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம் சல்கியார் முகமது ஷஹீது.
நேரம் பொன்னானது.
இந்த பொன்னான நேரத்தில் நீங்கள் விடையளியுங்கள். நீளமான பட்டியல் கொண்ட இளமை சாதனை வரலாற்றில் கான்ஸ்டாண்டினோபிளை வெற்றி கொண்ட அன்றைய இளைஞனின் பெயர் என்ன?
ஹாரித்.
இல்லை, அந்த விடை தவறான. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு செல்கிறது.
தாரிக் பின் சியாத்.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
முஹம்மத் பின் ஃபாத்திஹ் அவர்கள்.
முகமது ஃபாத்திஹ் அவர்கள் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி முகமது பஷீர் ஷீஃபா.
ஒரு மோமீன் இன்னொரு மோமினை பார்த்து புன்னகைப்பது சதக்காவாகும்.
இதோ உங்களுக்குரிய கேள்வி. அல்லாஹ்வின் நாமங்களில் குறைகள் இல்லாதவன் அல்லது சாந்தியின் கர்த்தா, இவ்வாறு பொருளை கொடுக்கும் அரபு சொல் எவ்வாறு அமையும்?
அர் ரகீப்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதை அணியினருக்கு. இதோ சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
அர் ரஹ்மான்.
இரு அணிகளும் விடை அளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அஸ்ஸலாம். அஸ்ஸலாம் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. முதலாம் சுற்றின் முடிவை அறியத் தருவதற்கு முன்பாக அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்களை நினைவூட்டுகிறோம். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்துக்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. இஸ்லாமிக் புக் ஹவுஸின் மாபெரும் வருட இறுதி மலிவு விற்பனை. வாசிப்பாளர்களின் சொர்க்க பூமியான இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பது இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் வருட இறுதி மலிவு விற்பனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை. இம்மலிவு விற்பனையில் பாடசாலை நூல்கள், அப்பியாச புத்தகங்கள், உஷா துணை நூல்கள், கல்வி பொதுத்தராதர சாதாரணதர மற்றும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நூல்கள், மாதிரி வினாவிடை பத்திரங்கள், சிறுகதை புத்தகங்கள் போன்றவற்றை பத்து வீதம் முதல் நாற்பது வீதம் வரையிலான விசேட விலை கழிவில் நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள், உங்களையும் அழைக்கிறது ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ், இலக்கம் எழுபத்தி ஏழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பது. வாட்ஸ்அப் இலக்கம் zero seven five seven four hundred eight hundred. முதலாம் சுற்றின் பெறுபவர்களை போட்டியாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் அறியத் தருவதற்கு முன்பாகவும் இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாகவும் இதோ பார்வையாளர்களுக்கான கேள்வி. விடை தெரிந்த பார்வையாளர்கள் நேரே மேடைக்கு ஓடோடி வந்து தங்களை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம். இதோ கேள்வி. உலகிலேயே மிகச் சிறிய நாடு எது? இதோ சரியான விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே மேடைக்கு வருகை தந்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்வார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் அஃப்ரினா. நான் முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயத்தில் படித்துக் கொண்டிருக்கிறேன். சரியான விடை வத்திகான்.
வத்திக்கான் என்பது சரியான விடை. சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசில்களை வழங்கி வைக்கின்றார் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் அவர்கள்.
இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு. சம்மாந்துறை அல் அர்ஷத் மகாவித்தியாலயம் பெற்றுக் கொண்டுள்ள புள்ளிகள் பத்து. இவர்களோடு முதலாம் சுற்றில் போட்டியிட்ட சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி ஐம்பது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் முஷ்ராக் ஃபாத்திமா சஜா, சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. ஒரு கிராம் மில்லி கிராம் அடிப்படையில் எத்தனை மில்லி கிராம்களுக்கு சமனானதாகும்?
ஆயிரம் மில்லிகிராம்.
ஆயிரம் மில்லி கிராம் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம் அணி தலைவி சஜீர் ஃபாத்திமா ரீஸ்மா. இதோ உங்களுக்கான கேள்வி. ஒரு மில்லிகிராம் எத்தனை மைக்ரோகிராம்களுக்கு சமனானவை?
பத்தாயிரம்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆயிரம்.
ஆயிரம் மைக்ரோகிராம்ஸ்களுக்கு சமனானவை என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது ஷாக்கிர் ஃபாத்திமா ஷஹரத், சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. லிசன் எனும் சொல்லை உச்சரித்து அதிலுள்ள அமைதி எழுத்து யாது?
L I S T E N, அமைதி எழுத்து டி. லிசன்.
லிசன் என்பது சரியான விடை. அதில் உள்ள அமைதி எழுத்து டி என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம் முகமது இப்ராஹிம் ஃபாத்திமா ஹிபா. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையில் ஆங்கில வர்த்தக கம்பெனியின் கரையோர பிரதேச நிர்வாகத்தின் போது தமது நிர்வாகத்தை நடத்தி செல்வதற்கு அதிகாரிகளை எந்த நாட்டிலிருந்து வரவழைத்தனர்?
பிரித்தானியா.
இல்லை, அந்த விடை பூரணமடையவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
தென்னாப்பிரிக்கா.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
கிழக்கிந்தியர்கள்.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை இந்தியா சென்னை. இந்தியா சென்னை என்பது சரியான விடை. பாட புத்தகத்துக்குரியது. எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. யாரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது இப்ராஹிம் ஃபாத்திமா. இதோ உங்களுக்கான கேள்வி. காரைதீவுக்கான போஸ்டல் கோட் தபால் இலக்கம் நம்பர் யாது?
முப்பத்தி ரெண்டு இருநூறு.
இல்லை, அந்த விடை சரியாக அமையவில்லை. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை முப்பத்தி ரெண்டு இருநூற்றி ஐம்பது என்பது சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை, இவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஆதம் பாபா ஃபாத்திமா ஹனா, சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. அம்பாறைக்கான போஸ்டல் கோட் இலக்கம் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
முப்பத்தி ரெண்டு இருநூறு.
அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
முப்பத்தி மூணு இருநூறு.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை முப்பத்தி ரெண்டாயிரம், முப்பத்தி ரெண்டு மூன்று சைபர். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை, எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் தமீம் ஃபதீஹா, சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய இலங்கையின் எத்தனையாவது பிரதமர் ஆவார்?
ஒன்பதாவது.
இல்லை, அந்த விடை தவறான. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
பத்தாவது.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
பதினோராவது.
இரு அணிகளும் விடை அளிக்க தவறிவிட்டன. சரியான விடை பதினேழாவது. பதினேழாவது என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை, எவரும் சரியாக பதிலளிக்கவும் இல்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் லாஃபீர் ஷிஹாப் அகமட், சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம். இதோ கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினான்காம் தேதி இடம்பெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல் எத்தனையாவது பொதுத் தேர்தலாகும்?
பத்தாவது.
பத்தாவது என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது பஷீர் ஷீஃபா, அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. ஆங்கில வர்த்தக கம்பெனியின் கரையோர பிரதேச நிர்வாகத்தின் கீழான இலங்கையின் கரையோர பிரதேசத்தை நிர்வகிக்க நியமிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்?
அவுமில்தார்கள்.
அந்த விடை புத்தகத்திலே இருப்பதற்கேற்றவாறு அமையவில்லை. அதே சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு விடப்படுகிறது.
அவுமிழ்த்தார்கள்.
சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
ஆங்கில கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி.
இல்லை, இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ரெசிடென்ட் ரெப்ரசன்டேட்டிவ், வதிவிட பிரதிநிதி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் சல்கியார் முகமது ஷஹீத், சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. ஐலண்ட் இதனை எவ்வாறு உச்சரிப்பீர்கள் என்பது அல்ல உங்கள் கேள்வி. இதில் உள்ள அமைதியான எழுத்து எது?
எஸ்.
எஸ் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. இஸ்லாமிக் புக் ஹவுஸின் மாபெரும் வருட இறுதி மலிவு விற்பனை. வாசிப்பாளர்களின் சொர்க்க பூமியான இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பது இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் வருட இறுதி மலிவு விற்பனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை. இம்மலிவு விற்பனையில் பாடசாலை நூல்கள், அப்பியாச புத்தகங்கள், உஷா துணை நூல்கள், கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மற்றும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நூல்கள், மாதிரி வினாவிடை பத்திரங்கள், சிறுகதை புத்தகங்கள் போன்றவற்றை பத்து வீதம் முதல் நாற்பது வீதம் வரையிலான விசேட விலை கழிவில் நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள், உங்களையும் அழைக்கிறது ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ், இலக்கம் எழுபத்தி ஏழு தெமட்டகொட வீதி, கொழும்பு ஒன்பது. வாட்ஸ்அப் இலக்கம் zero seven five seven four hundred eight hundred. நடந்து முடிந்த போட்டியிலே இருபத்தைந்துக்கு மேற்பட்ட புள்ளிகளை பெற்றுள்ள சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த முஷ்ராக் ஃபாத்திமா சஜா அவர்களை மேடை கலைக்கின்றோம். இவருக்கான பரிசில்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ரீட் மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் ஷேக் அரூஸ் யூசுப் அவர்களை அழைக்கின்றோம். போட்டியில் பங்கேற்ற பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இப்போது நாம் அழைப்பது போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாடசாலை தாருஸ்ஸலாம் மகா வித்யாலயத்தின் அதிபர் ஏ ஏ அமீர் அவர்களை அழைக்கின்றோம். இதோ இறுதி பெறுபேறு. சம்மாந்துறை அல் அர்ஷத் மகா வித்யாலயம் முப்பத்தைந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை எழுபது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. முப்பத்தைந்து மேலதிக புள்ளிகளால் சம்மாந்துறை அல் மர்ஜான் முஸ்லிம் மகளிர் கல்லூரி தேசிய பாடசாலை வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக் களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள்.
நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மத் ரலி.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம்.